ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ரொமான்டிக்கான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சீனு வந்து மாயாவுக்கு முத்தம் கொடுக்குறத வந்து பத்மா பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சீ வா சீனு, என்ன ஆளையே காணும் காலையிலேருந்து, வேறு என்ன பண்ணுறது? அந்த நாற்பது லட்சத்தை நான் உனக்கு வந்து வட்டி முதலமாக கொடுத்தா தானே வந்து நான் உன்னை வீட்டை விட்டு அனுப்ப முடியும், இன்னமும் அதுலேயே தான் இருக்கியா அப்படின்னு சொல்கிறப்ப ஆமாம் சரி நான் வேணா ஒரு விஷயம் சொல்கிறேன், அந்த விஷயத்தை சொல்லிட்டா நான் இப்போயே கூட வந்து வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறேன். நிஜமாக தான் சொல்கிறியா அப்படின்னோன்னா ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா நான் கேட்குற விஷயத்த நீ வந்து எனக்கு செய்யணும் அப்படின்னு சொல்கிறப்ப எதுவாக இருந்தாலும் சரி நிச்சயமாக நான் இப்போயே செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். நீ வீட்டை விட்டு போனால் எனக்கு சந்தோஷம்தான் அப்படிங்கிறப்ப மாயா வந்து ரொமான்டிக்காக வந்து ஒரு விளையாட்டு வந்து சொல்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீ வந்து நாக்கால் மூக்கை தொடணும், அப்படி மட்டும் தொட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க நான் உடனே கிளம்பி போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே இவ்வளோ தானே விஷயம், சரி நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு மாறக்கூடாதுன்னு நான் கேட்குறத நீ எனக்கு கொடுத்தாகணும் அப்படின்னப்ப நிச்சயமாக நீ என்ன கேட்டாலும் நான் தரேன், அதுக்கு வேண்ட அவசியமே கிடையாது, ஏன்னா என்னால் முடியாத காரியம் எதுவுமே கிடையாதுன்னு சீனு வந்து காலரை தூக்கிட்டு மாசாக சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இந்த பக்கம் அவர் வந்து முயற்சி முயற்சி பண்ணி பார்க்குறாரு. அவரால் வந்து இந்த பக்கம் மூக்கை வந்து தொடவே முடியல. என்னடா இது சோதனையாக மேலே சோதனையாக போச்சே அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் உடனே சரி நான் தோற்றுட்டேன் என்னால் முடியல அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் வேணால் வந்து நாக்கால் மூக்கை தொடுறேன், அப்படி தொட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க நான் கேட்குற விஷயத்த நீ செஞ்சு ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே மறுபடியும் முதல்ல இருந்தா சரி என்னாலேயே முடியல உன்னால் எப்படி முடியும், நீ எது கேட்டாலும் வந்து எனக்கு சம்மதம் தான் அப்படின்னுங்கிற மாதிரி நீ என்ன தொடவா போகிற அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மாயா வந்து கிட்டக்க அப்படியே சீனு கிட்டக்க வராங்க. வந்தோன்னா டக்குன்னு வந்து அவங்க வந்து மூக்கை தொட்டுடுறாங்க சீனுவோட மூக்கை. ஏய் இது என்ன வந்து நீ என்னை ஏமாற்ற பார்க்குறியா, இதெல்லாம் செல்லாது செல்லாது அப்படின்னோடனே ஏன் சீனு நான் நாக்கால மூக்கை தொடணும்னு சொன்னேன் தவிர யாரோட மூக்குன்னு சொன்னேன்னா இல்லவே இல்லை இல்லை, அப்புறம் ஏன் நீ வந்து பேச்சு மாறுற அப்படின்னு சொன்னப்ப இங்கே பாரு நீ யாரை ஏமாற்ற பார்க்குற, நீ வந்து ஏமாற்றி இருக்கிறதெல்லாம் வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப அப்படியா சரி சரி பரவாயில்ல போயிட்டு போகுது அப்படின்னு சீனு வந்து உனக்கு என்ன வேணும்னு கேளு நான் தரேன் அப்படின்னு சொன்னோன்னே என்ன ஏதாவது வந்து மோதிரம் செயின் ஏதாவது வேணுமா சார், அதெல்லாம் வே யாருக்கு வேணும், எனக்கு வந்து நீ கன்னத்தில் வந்து ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்றாங்க. ஏன் வேணுன்ட்டே வந்து இந்த மாதிரி கேட்டு என்னை வம்புழுக்கிறியா, இதெல்லாம் முடியாது அப்படின்னு சொன்னோன்னே இங்கே பாரு நீ பேச்சு மாறுற பற்றியா இந்த சரி விடு, இதுக்கு நானே வந்து நியாயம் கேட்குறேன் எல்லாரையும் கூப்பிட்டு அப்படின்னோடனே நீ வேண்டாம் வேண்டாம் என் மானத்தை வாங்காத நானே வந்து உனக்கு முத்தம் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து சீனு வந்து கிட்டக்க வராங்க. வந்துட்டு வந்தோடனே வந்து மாயா கிட்ட வந்து கரெக்டாக வந்து முத்தம் கொடுக்குறாங்க. அதை வந்து கரெக்டாக வந்து பத்மா பார்த்துட்டு வந்து அதிர்ச்சி ஆகுறாங்கன்னே சொல்லலாம். என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த சமயத்தில் தான் சாரு வந்து எதுவுமே தெரியாத மாதிரி அவங்களும் வந்து இப்படியே வந்து வந்துட்டு இருக்கப்போ வந்து பார்த்தா இந்த பக்கம் மாயா வந்து திருப்பி பதிலுக்கு சீனுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. செம க்யூட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்ன இது என்னமோ உங்கள் பையன் வந்து மாறி மாறி வந்து மாயா மேலே கோவத்தில் இருக்கான்னா கடைசியில் வந்து அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எனக்கு தான் வந்து செம கடுப்பில் இருக்கேன். சீனு இப்போ வந்து மாயாவுக்கும் ரெண்டு பேரும் வந்து ரொமான்டிக்காக பேசிக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து மாயா கவனிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் சாருவும் சரி இந்த பக்கம் பத்மாவும் பார்த்ததை, ஆனால் எதுவுமே கேட்க முடியாமல் அவங்க கோவத்தில் ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து இந்த பக்கம் சரி இதை வந்து இதான் சாக்குன்னு போய் அந்த சாருவை வந்து வம்புழுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஏதாவது நீ வந்து கேட்டியா, சத்தம் வந்துச்சா, என் ரூம் பக்கம் வந்தியே அப்படிங்கிறப்ப எப்போ வர்றதா இருந்தாலும் பாவம் உனக்கு ஒன்றும் தெரியாது அதனால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி வந்து நானும் சீனுவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணமே நீ தான் சாரு. ஏன்னா நீ வந்து உங்கள் கல்யாணம் நடக்கலை இல்லையா, எனக்கு தான் வந்து மனசார வந்து சீனு ஏற்றுக்கிட்டான்ல அதனால தான் அப்படிங்கிற மாதிரி வந்து நக்கல் பண்ணி இந்த பக்கம் மாயா வந்து அதிரடியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே வந்து என்ன உன் முகமே மாறுது, ஏதாவது உன் மனசு வருத்தப்படுறியா, பட்டுக்க பட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு மாஸ் பண்ணிட்டு போகிறாங்கன்னு.